கும்பத்தை பொறுத்த வரைக்கும் துவாபர யுகத்தில் வாழ்ந்த கர்ணனின் நிலைதான் உங்களின் நிலை. அதாவது சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருமே உங்களை கைவிட்டிருப்பார்கள். தாய் தந்தையரின் உதவியும் இல்லாமல் சகோதர உதவியும் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்க இந்த ஆண்டுல ஆரம்பம் முதல் இது வரைக்குமே நம்முடைய வாழ்க்கை ஏதாவது ஒரு தருணத்திலேயாவது மிகப்பெரிய உச்சத்தை தொட்டு விடாதா அப்படின்னு தினம் தினமும் போராடிக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களின் கனவுகள் நிறைவேற போகுது. அதாவது பட்ட கஷ்டத்திற்கு பலன் கிடைக்க போகுதுன்னு ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சிடலாம். இந்த ஆண்டோட முடிவுல உங்களின் வாழ்க்கை விஸ்வரூபம் எடுக்கும். எந்த நிலையை தேடி நீங்க இது நாள் வரைக்குமே அலைஞ்சுக்கிட்டு இருந்தீங்களோ அந்த நிலைக்கு சென்று அமரப் போகின்றீர்கள். kumbam எதிர்பார்த்த நிலை என்னவென்றால் நிம்மதியான ஒரு நிலைதான். அப்பேற்பட்ட ஒரு நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்கு அமையக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்தாச்சுன்னே சொல்லலாம். வேலை நிச்சயமாக கிடைக்கும், நிரந்தர வேலை. அதாவது அரசு வேலையை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க இல்லையா, மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு அந்த அரசு வேலை உங்களின் வீட்டை தேடி வந்தே தீரும். மனிதனுக்கு இருக்கக்கூடிய இன்பமான அதிர்ச்சி அப்படின்னா வேலை இல்லாமல் கடனில் மூழ்கி கொண்டிருக்கும் பொழுது அந்த கடவுளே வந்து கையை பிடிச்சி மேலே தூக்கி விட்டா எப்பேற்பட்ட அளவுக்கு மனம் குளிரும். அந்த அளவிற்கு உங்களின் மனம் குளிரப் போகுது. அதாவது ஜென்ம சனியில நீங்க படாத பாடுபட்டுட்டீங்க. அந்த தொல்லைகளிலிருந்து வெளியே வரக்கூடிய, நிரந்தரமாக வெளியே வரக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்தாச்சு அப்படின்னே சொல்லலாம். இனி kumbam சந்தோஷமாக வாழும். அவ்வளவுதான். ஒரே வார்த்தையில சொல்லி முடிக்கணும்னா எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாம, எந்த விதமான தொல்லைகளும் இல்லாம உங்களின் வாழ்க்கை நீங்க நினைத்தபடி சுபிக்ஷமாக அமையும். மண்ணோடு மண்ணாக புதைந்து விடுவேனோ அப்படின்னு பயந்துகிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த பயத்திலிருந்து வெளியே வாங்க. மிகப்பெரிய அளவில் மண்ணில் புதைந்த விதை விருட்சமாய் முளைக்கக்கூடிய காலம்தான் இது. அதாவது உங்களை ஏளனமாகவும் இழிவாகவும் நினைத்தவர்கள் முன்னாடி நீங்க நெஞ்சை நிமிர்த்தி கம்பீரமாக நடக்க போறீங்க. முதல்ல உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயம் இந்த செப்டம்பர் மாதத்தோட முடிவில், அதாவது அக்டோபர் மாதத்தோட பதினைந்தாம் தேதிக்குள்ள வேலை நிச்சயமாக கிடைக்கும். அந்த வேலையை தேடி நீங்க செல்வீர்கள். இரண்டாவது, அடகு கடையில நீங்க வைத்த நகைகளை மீட்டு எடுக்க முடியும். அதாவது ஒரு பொட்டு நகை கூட இல்லை அப்படின்றதுனால ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை தவிர்த்துட்டு நீங்க சந்நியாச வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. மிகப்பெரிய அளவில் எல்லோரை போலையும் இனி kumbam நாலு நல்ல விஷயங்களுக்கு சென்று நிம்மதியாக வீடு திரும்ப முடியும். யாருமே உங்களை இனியும் எந்த விதமான இழிவான சொல்லை சொல்லி உங்களின் மனதை காயப்படுத்த மாட்டார்கள். சுய தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு மென்மையாக, அதாவது மெல்லிய தென்றலை போல தொழில் வளரும். அந்த வளர்ச்சியை உங்களாலேயே கண்கூட பார்க்க முடியும். ஒரு சமயத்தில் தொழில் வளரும் பொழுது தயவு செய்து தொழிலுக்கு இடைவெளி விடாதீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே அதுதான். ஏதாவது ஒரு இடத்துல நஷ்டத்தை அடைந்து விட்டீர்கள் என்றால் மன அழுத்தத்தில் பதினைந்திலிருந்து இருபது நாட்கள் தொழிலை செய்யாமல் அந்த விஷயத்தை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. தயவு செய்து நஷ்டத்தை ஒரு பொழுதும் திரும்பி பார்க்காதீர்கள். உங்களுடைய லட்சியத்தை நோக்கி நீங்க முன்னேறி சென்றாலே போதும், லாபம் மிகப்பெரிய அளவில் உங்களின் தொழிலில் பெருகிக்கிட்டே இருக்கும். கும்ப ராசியில இருக்கக்கூடிய பிள்ளைகளின் பெற்றோர்களா நீங்க தயவு செய்து இந்த காலகட்டத்தில் உங்களின் பிள்ளைகளை எந்த விதமான சொல்லையும் சொல்லி திட்டி விடாதீர்கள். காரணம் என்னன்னா, நீங்க சொல்லக்கூடிய அந்த ஒரு சொல்லை நினைத்து அந்த பிள்ளை பனிரெண்டிலிருந்து பதினைந்து நாட்கள் மன அழுத்தத்தில் இருக்கும். உங்ககிட்டையும் வாய் விட்டு சொல்லாது. ஏன்னா மேலும் மேலும் நீங்க திட்டி விடுவீர்களோ அப்படின்ற பயம். தயவு செய்து உங்களின் பிள்ளைகளின் எதிர்காலம் மிகப்பெரிய அளவில் பிரகாசமாக இருக்கும். அதை நினைத்து நினைத்து வருந்தாதீர்கள். கும்ப ராசியில பிறந்த எந்த பிள்ளையுமே தோற்றதாக சரித்திரமே கிடையாது, தோற்கவும் போவதில்லை. இன்னைக்கு வேணா தோற்கும் நிலைமையில இருக்கலாம், இன்னைக்கு வேணா பெற்றோர்களின் பேச்சை மதிக்காத ஒரு நிலை இருக்கும். நிச்சயமாக எதிர்காலத்தில் அந்த பிள்ளைகளால் நீங்க பெருமைப்படுவீர்கள். அதனால அவர்களின் கல்வியை நினைத்து எந்த விதமான குழப்பமும் வேண்டாம். கும்பத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒன்னே ஒன்று மட்டும்தான் சொல்லிக்கிறேன், வாழ்க்கை துன்பமாகவே இருக்காது. கும்பம்னாலே துன்பம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா, உங்களின் வாழ்க்கை இன்பமாக மாறியே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. கும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களின் மரியாதை இந்த காலகட்டத்தில் உயரப்போகுது. உங்களின் குடும்பத்தில் மிகப்பெரிய அளவில் உங்களை மதிக்க போகின்றார்கள். அந்த மரியாதை இல்லாம தானே நீங்க நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. இந்த அறுபடை முருகனின் அருளால் அந்த மரியாதை உங்களின் குடும்பத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று மட்டும்தான். இந்த ஆண்டு முடிவதற்குள் அறுபடை வீட்டுக்கு போக முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, சிறுவாபுரி முருகனை சென்று ஒரே ஒரு முறை தரிசிச்சுட்டு வாங்க. மிகப்பெரிய அளவில் வாழ்க்கை மேன்மேலும் உயரத்தை நோக்கி மட்டுமே தான் நகரும். நம்பிக்கையோட இருங்க, நல்லது மட்டுமே தான் நடக்கும். அதாவது எனக்கு எந்த விதமான தீமையும் நடக்காது, நான் எந்த இடத்துலையும் ஏமாந்துட மாட்டேன் அப்படின்னு முதல்ல நீங்கள் நம்பணும். ஏன்னா அவ்வளவு எளிதாக நம்பவும் முடியாது. கடந்த காலத்தில் நீங்கள் கடந்து வந்தது எல்லாமே ஏமாற்றங்களும் துரோகங்களும் மட்டுமே தான். இனியும் எனக்கு எந்த விதமான துரோகங்களும் நடக்காதுன்னு நம்புங்க. அந்த முருகனின் வேலே உங்களை அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் காத்து ரட்சிக்கும். உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை தயவு செய்து காதில் வாங்காதீங்க. உங்களை சோம்பேறிகள் அப்படின்னு சொன்னா அதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் நீங்க செய்ய வேண்டிய வேலைகளை செவ்வன செய்யுங்க. மிகப்பெரிய அளவில் வெற்றி உங்களை தேடி வந்தே தீரும். உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் நீங்க வாழ்க்கையில் வளரப்போவதில்லை அப்படின்னு சொல்வதால் எந்த விதமான தோல்வியும் உங்களை வந்து நிச்சயமாக சேராது. நீங்க அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை மனதில் ஏற்பதால் மட்டுமே தான் உங்களின் வேலைகள் தடைபடும். அப்படி தடைபடுவதால் நீங்க செய்யக்கூடிய காரியத்திலிருந்து தவறுகின்றீர்கள். உங்களின் தவறால் உங்களுக்கு தோல்விகள் நிச்சயமாக வரும். அதனால அடுத்தவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை இனியும் kumbam செவிகளில் வாங்காமல் இருக்கணும். திருமண வாழ்க்கையில சந்தோஷம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தீங்க இல்லையா? மிகப்பெரிய அளவில் உங்களின் திருமண வாழ்க்கை சந்தோஷமாக மாறப்போகுது. அதாவது காதல்ல தோல்வி அடைஞ்சிருந்தா தயவு செய்து மன அழுத்தத்திற்கு ஆளாகாம இருங்க. உங்களின் அன்பை இப்பொழுது அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்றால் எப்பொழுதும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். நிச்சயமாக திரும்பி வந்து சேரக்கூடிய உறவுகள் வந்தே தீரும். அதனால வாழ்க்கையில் உங்களின் லட்சியத்தை நோக்கி நகருங்க. மிகப்பெரிய லட்சியத்தை ஒவ்வொரு கும்ப ராசி அன்பர்களும் மனதில் சுமந்துக்கிட்டு இருக்கிறீங்க, எனக்கு நல்லா தெரியும். அதை நோக்கி நகர விடாமல் தடுப்பது கடந்த காலம். கடந்த காலத்தை திரும்பி பார்க்காமல் முன்னேறி செல்லுங்க. மிகப்பெரிய அளவுல சில வருடங்களுக்கு முன்பே மண்ணில் புதைந்த விதை அந்த விண்ணை முட்டும் அளவிற்கு வளர்ந்து விருட்சமாய் மிகப்பெரிய அளவில் நிற்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. முருகனை மனசில் எந்நேரமும் நினைச்சுக்கிட்டே இருங்க. நாள் என்ன செய்யும், வினைதான் என்ன செய்யும், என்னை நாடி வந்த கோல்தான் என்ன செய்யும், கொடுங்கூற்று என்னதான் செய்யும், வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமே இல்லை. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. கும்ப ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.